வடகிழக்கு பருவமழை பேரிடர் காலங்களில் பொதுமக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் வகையில் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணித்துறைகள் சார்பில் செயல் விளக்கம் ஒத்திகை நிகழ்ச்சி இன்று உதகையில் நடைபெற்றது. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் ஆண்டுதோறும் மே மாதம் இறுதியில் துவங்கும் தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் வரை பெய்யும். இதேபோல் செப்டம்பர் மாதம் இறுதியில் துவங்கும் வடகிழக்கு பருவமழை நவம்பர் மாதம் வரை பெய்யும். இந்த பருவமழை காலங்களில் மரங்கள் முறிந்து விழுவதும், மண் சரிவுகள் ஏற்பட்டு வீடுகள் சேதமடைவதும் உள்ளிட்ட பல்வேறு பேரிடர்கள் அவ்வப்போது நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பருவமழை மற்றும் பேரிடர் காலங்களில் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் வகையில் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு கட்டமாக இன்று உதகையில் உள்ள பைன் சுற்றுலா தலத்தில் உள்ள காமராஜர் அணையில் நீலகிரி மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் பேரிடர் காலங்களில் பொதுமக்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் வகையில் செயல் விளக்கம் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் யாரேனும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டால் அவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது, மரங்கள் முறிந்து விழுந்தும் மண் சரிவு ஏற்பட்டு வீடுகள் இடிந்து இடர்பாடுகளில் சிக்கிக் கொள்பவர்களை எவ்வாறு காப்பாற்றுவது குறித்தும், அவர்களுக்கு எவ்வாறு முதலுதவி சிகிச்சை அளிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. தத்ரூபமாக நடைபெற்ற இந்த ஒத்திகை நிகழ்ச்சியை பைன் ஃபாரஸ்ட் சுற்றுலா தலத்திற்கு வருகை தந்திருந்த சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர்.
இப்போ என்ன, அவர் எங்க போயிட்டார் இப்போ? ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க? அங்க
ரோட்ல இருந்து ரெஸ்கியூ சார். அடுத்தது ரெண்டாவது சின்ன நம்ம பையன் சார்.
இவர் அவர் நம்ம பையன் அவரு?
மோட்டி போட்டோம் சார். நம்ம பையன் மோட்டி போட்டோம் சார்.
இல்ல, இப்போ நாங்க பசங்க போறாங்க பாத்தீங்களா? ஆக்சுவலா ஸ்விம்மர், பயங்கரமான ஸ்விம்மர். ஸ்போர்ட்ஸ்ல வந்துட்டு ரொம்ப ஃபர்ஸ்ட்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்ல ஃபர்ஸ்ட் வின்னர் பண்ண தமிழ்நாடு.
இல்ல, இல்ல, அவன் திரும்பட்டும், கத்துட்டு, கத்துட்டு.
இப்போ த்ரோ பேக், எங்க கிட்ட இருக்கக்கூடிய த்ரோ பேக் தானே?
ஆ, throw back.
இப்போ எங்க கிட்ட ஒரு ஃபயர் சர்வீஸ் இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட் இருக்கு இல்லையா?
ஜி, கொஞ்சம் க்ளோஸா வரணும் ஜி.
ஏய், தம்பி, டேய் தம்பி, போட்டோ.
வெற்றி, சார், இருக்கு, இருக்கு.
த்ரோ பேக் கொடுங்க. Rescue operation, அந்த throw life bag, throw life bag.
அப்போ ரெஸ்கியூ பண்றாங்க. அப்ப ஹெல்ப் கேட்கறாரு. நீச்சல் தெரியும், இருந்தாலும் அவரால் நீந்த முடியல, ஏன்னா டயர்ட் ஆயிட்டார். இந்த டயர்ட் ஆனவர் எப்படி வந்து ஃபயர் சர்வீஸ் எப்படி ஹெல்ப் பண்றாங்க, டாடா இது ஹெல்ப் பண்றாங்க, ரெஸ்கியூ பண்றாங்க பார்த்தோம்னா, அவருக்கு நீச்சல் தெரியும். ஆக்சுவலா நீச்சல் தெரியக்கூடியவர், அவரால் எதுவுமே மூவ் பண்ண முடியல. அப்போ லைஃப் பாய், லைஃப் ஜாக்கெட் அவருக்கு என்ன பண்ணப்போ, அவர் லைஃப் பாய் கொடுத்தோன்னே அவரை ரோப் மூலமா அவரை த்ரோ பண்றதும், ரோப் மூலமா இது பண்ணி லைஃப் பாய் என்ன பண்றாங்க, அவர் ரெஸ்கியூ பண்றாங்க. இப்போ எப்படி திரும்புங்க பார்க்கலாம், இந்த பக்கம்.
சார், இந்த பக்கம் திரும்புங்க.
எப்படி இது பண்ணுங்க?
டர்ன் பண்ணு, டர்ன் பண்ணு, போட்டை டர்ன் பண்ணு.
போட்டை டர்ன் பண்ணு, டர்ன் பண்ணு.
டர்ன் பண்ணு, இப்படி டர்ன் பண்ணு. அது தூக்கி போடும்போது. போட்டு போயிருப்பா.
அவர் இப்போ ரொம்ப ஹீட், பாடி வந்து ரொம்ப என்ன ஆகுது, கூல் ஆயிடுச்சு. இப்போ ஹீட் பண்ணாதான் அவருடைய பிரீத் பண்ண முடியும். கை, கை, கை. அவர் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு கொண்டு போயிட்டாங்க. கொஞ்சம் ஒதுங்க, கொஞ்சம் ஒதுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு வா, கொண்டு வா. டக்குன்னு அவரை இது பண்ணுங்க. இதுக்கு செட்டு கொண்டு போய் இமீடியட்டா வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடு, ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க. அதை. அவரை ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்து அவரை வந்து ரெஸ்கியூ பண்ணுங்க. இங்கே கொடுத்து, இங்கே கொடு, இங்கே கொடு, இங்கே. ஒருத்தர் வந்துட்டு அவர் பாடி ஃபுல்லா கூல் ஆயிடும். கூல் ஆனதுன்னா என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி கால் ஹீட் பண்ணி சிபிஆர் பண்ணி அவரை ரெஸ்கியூ பண்ணி. இப்போ இன்னொரு பொருள் சொல்லணும் இல்லையா, இது நம்ம வீட்டு அவர் இப்போ ரொம்ப ஹீட், பாடி வந்து ரொம்ப என்ன ஆகுது, கூல் ஆயிடுச்சு. இப்போ ஹீட் பண்ணாதான் அவருடைய பிரீத் பண்ண முடியும். கை, கை, கை.
வச்சுக்கோ, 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 வச்சுக்கோ. ஸ்ரீ, வா, போட் பார்ட்டி வா, போட் பார்ட்டி வா.
அந்த